சேர்ந்துட்டு நான் கொஞ்ச நாள் வேலை பார்க்குறேன். ப்ரைவேட் வேலையை பற்றி உங்களுக்கே தெரியும், அங்கே எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோ டார்கெட் இருக்கும்னு சொல்லிட்டு. வேலையதே அதிகமாக வாங்குவாங்களே தவிர சேல்ரி வந்து நம்ம கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படின்றப்ப அப்படியே ஓடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் பார்க்குறேன், போலீஸ் நோட்டிஃபிகேஷன் நான் பார்க்குறேன். சரி, நம்ம இதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணிட்டு நம்ம எழுதி பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்றப்ப சரி நானும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி நான் பாஸ் பண்ணிட்டேன். புக் வாங்கி படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணதுக்கப்புறம் போலீஸை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல்ன்ற ஒன்று இருக்குது. நம்ம வந்து மற்ற எக்ஸாம்னா நம்ம எக்ஸாம் எழுதினாலே பாஸ் பண்ணாலே வேலைக்கு போயிடலாம். ஆனால் போலீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸாமுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அதை விட பிசிக்கலுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ நான் வந்து பிசிக்கல் அப்போ வந்து அவ்வளோவா நான் கருதிக்கிறல. சரி பிசிக்கல் தானே, என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது, கயிறு ஏறுறது, லாங் ஜம்ப் தவிர தானே, ஆனால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் பிசிக்கலை போய் அங்கே போயிட்டு நான் பண்ணி பார்க்குறேன், என்னால் பண்ணவே முடியல. பண்ணதுக்கப்புறம் நான் அதில் பிசிக்கலில் தோத்துட்டு நான் வெளியில் வரேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் அந்த கம்பெனியை விட்டு வேலை விட்டு நின்றுட்டேன். நம்ம தான் போலீஸ் ஆக போகிறோமே, இன்னும் எதுக்கு இங்கே வேலை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து அதுக்கப்புறம் அந்த லாக்டவுனு அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி லாக்டவுன் ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் திருப்பி நான் கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போயிடுறேன். சரி நம்ம இதை விடக்கூடாது, நம்ம எப்படியாச்சும் அரசு வேலைக்கு போயிடணும் அப்படின்ற நோக்கத்தோடு நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் படித்தேன். படிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு அப்போனா நான் காலேஜ் படிக்கும் போதுனா என்னோட பேட்ச்லாம் மூணு பேர் நாலு பேர் சொல்லி போலீஸுக்கு போயிருக்காங்க, மற்ற எக்ஸாம் சொல்லி போயிருக்காங்க. எனக்கு அப்போனா அந்த ஆர்வம் கிடையாது. சரி நம்ம அதுக்கப்புறம் இந்த வேலை தேடி அலையும் போது தான் எனக்கு அதோட மதிப்பு தெரிஞ்சுச்சு. ஆனால் நம்ம முன்னாடியே நம்ம எஃபோர்ட் போட்டிருந்தோம்னா, பிசிக்கல் எஃபோர்ட் போட்டிருந்தோம்னா நம்ம நேரம் வேலைக்கு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலை தேடி அலையும் போது தான் எனக்கு தெரிஞ்சு. சரி அதுக்கப்புறம் நம்ம விடக்கூடாது, தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்படியாச்சும் நம்ம வேலை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சுட்டு இருக்கேன். கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு நான் படிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எங்க அந்த அகாடமியில் படிக்கிற அண்ணன் சில பேர் தெரிஞ்சவங்கன்னா சொல்றாங்க, நீ மட்டும் போலீஸ் மட்டும் படிக்காத தம்பி, மற்ற எக்ஸாம்னா நீ அட்டன் பண்ணு, நீ தான் டிகிரி வச்சிருக்கல, மற்ற ஜாப்பும் நீ ட்ரை பண்ணு, அப்பதான் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், எக்ஸாமை எப்படி நீ ஃபேஸ் பண்ணலான்ற சொல்ல தைரியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் மற்ற எக்ஸாம் எழுதி பார்த்தேன். எழுதி பார்த்து அதில் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்ல எனக்கு போயிருச்சு. நாலு மார்க், அஞ்சு மார்க், ரெண்டு மார்க் அப்படின்ற போயிருச்சு. அதுலேயே எனக்கு ரெண்டு வருஷம் ஓடிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை செட் ஆகாது, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு புக்கை தூரம் தூக்கி போட்டு திருப்பி நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு கம்பெனியில் சேர்றேன். சேர்ந்து கொஞ்ச நாள் நான் வேலை பார்க்குறேன். வேலை பார்த்ததுக்கப்புறம் சரி நம்ம இங்கெல்லாம் இருக்க முடியாது, நம்ம வந்து வெளிநாடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்போ தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு. நான் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. வாய்ப்பு கிடச்சி இல்லை அவங்க கேட்குறாங்க, இல்லை எனக்கு செட் ஆகாதுங்க, நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படித்தேன், என்னால் வர முடியல, இன்னும் என்னால் புக்கை தூக்கினா படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். இல்லை அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, உன்னால் முடியும், இந்த தடவை நீ ஜெயிச்சு காமிப்ப, உன்னால் முடியும், நீ படி அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க. நானும் அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சொல்கிறேன். வீட்டில் சரி பேரண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துட்டையும் சொல்கிறேன். சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, சரி இதான் கடைசி வாய்ப்பா எடுத்து நீ படிச்சுக்க, உன் நீ கண்டிப்பாக ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. கொடுத்து நான் போய் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். அந்த ஹாஸ்டலில் எவ்வளோ கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தாலும் நான் எப்பெல்லாம் படிக்கும்போது சோர்ந்து போறேன்னு நினைக்கும் போது என்னுடைய மனசில் நினைக்கிற ஒரே குறிக்கோள், நம்மளுக்கு பின்னாடி அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ நம்ம நம்மளோட வெற்றியை அவங்களுக்கு பரிசாக கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட குறிக்கோளை உட்காந்து நான் படித்தேன். படித்து எக்ஸாமில் நான் ஸ்கோர் பண்ணேன். ஸ்கோர் பண்ணிட்டு பிசிக்கல்லையும் ஃபுல் எஃபோர்ட் போட்டு போட்டேன். அங்கே பிசிக்கல்லையும் செலெக்ஷன்லையும் அடித்தேன். அடித்து இப்போ எனக்கு தமிழ்நாடு போலீஸில் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு. என்னோட இலக்கை இதோட விடாம என்னோட இலக்கை அடையும் வரை நான் கண்டிப்பாக நான் முயற்சி செய்வேன். பேரண்ட்ஸுக்கெல்லாம் சின்ன ரெக்வஸ்ட்டு, உங்களோட பிள்ளைகள்கிட்ட நீங்கள் இப்போ இருந்தே கேளுங்க, நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஏன்னா அவங்களும் அவங்க ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்ல அவங்க அப்படியே டவுன் ஆகி கீழே வந்து அவங்க வேற இடத்துக்கு போய் பிடிக்காத இடத்துல போய் உட்காந்துருவாங்க. ஸோ அதனால உங்களோட நீங்க வந்து உங்க பிள்ளைகள்ட்ட இலக்கை நோக்கி கேளுங்க. கேட்டு உங்களால முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. முடியாத பட்சத்துக்கு இங்க வா, இங்க இங்க ஒரு டீமா சேர்ந்து இந்த ஊர்ல வந்து ஒரு குழுவா சேர்ந்து முயற்சி பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய மக்கள் அதிகாரத்துல இருந்தாதான் நம்மளோட மக்களுக்கு வந்து சமுதாயத்தில் நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிருக்காங்க. இது எந்த ஊர்லயுமே இப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாம சிரமப்பட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இந்த அளவு முயற்சி செய்றாங்கன்னா அது மிகப்பெரிய பாராட்டக்கூடியதுதான். மேலும் அல்லாஹ் அவங்களுக்கு ரொம்ப பரக்கத்தையும் செய்வான். ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விடாம நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களோட இலக்கு வந்து நீங்க எக்ஸாம்ல டென்த்து டுவெல்த்தில் உங்களோட இலக்கு அதிகமான ஸ்கோர் ஏற்றுறதுக்கு பாருங்க.
ஏன்னா மெரிட் லிஸ்ட்ல எடுக்கிற ஜாப்பே நிறையா இருக்கு. எக்ஸாம் எழுதாம டென்த்து டுவெல்த்து மார்க்கை வச்சு நிறையா இருக்கு. எக்ஸாம் ஜாப்னா நிறையா இருக்கு. ஸோ உங்களோட இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செல்போனை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. உங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். காலையில் எந்திரிச்சு படிங்க. ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கு, காலையில் எந்திரிச்சு படிங்க. இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா நீங்கள் வந்து மற்ற டைம் படிக்கிறதுக்கும் காலையில் படிக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சு படிங்க. ஒரு சில பேர் வந்து டிகிரி இன்ஜினியரிங் படிப்பீங்க, டிப்ளமோ படிப்பீங்க. அவங்கன்னா இப்போ இருந்தே நீங்கள் இவ்வளோ நாள்னா போயிருச்சு, இன்னும் வரக்கூடிய நாட்களை பயன்படுத்தி நீங்கள் உட்காந்து படிங்க. பேரண்ட்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்டீங்க, இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் இல்லை ஆர்ட்ஸாக இருக்கட்டும் ஏதாவது படிக்க வச்சிட்டீங்க. படிச்சுட்டு இன்னும் அதிகபட்சம் போனால், ஏன்னா இவன் இப்போ இருந்து கரண்ட்ல படிச்சுட்டு இருக்கான், படிச்சுட்டு இருக்கும் போதே இந்த தேர்வுக்கும் அவங்க தயாராகி வந்தாங்கன்னா ஈஸியாக அவங்க ஒரு வருஷம் அதிகபட்சம் போனால் ரெண்டு வருஷம் அதுக்குள்ள அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஸோ அவங்களோட நம்ம உலகத்துல எவ்வளவு நாள் இந்த உலகத்துல வாழ போறோன்றது தெரியாது. அவங்களுக்கு நிரந்தரமான வேலை இங்க இருக்கிற வரைக்கும் நிரந்தரமான வேலை, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் போயிடலாம். அதனாலதான் அவங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க க முயற்சி செய்யுங்க, உங்களோட இலக்கை நீங்கள் அடைவீங்க. ஒரு சில மாணவர்கள் ஏற்கனவே எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. படிச்சு நீங்க தோல்வி உற்றாலும் உங்களோட, ஏன்னா தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி. அதனால தோல்வியை எதிர்த்து போராடுங்க. போராடி தோல்வியை எதிர்த்து போராடுங்க, வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே வந்து கிடைச்சிரும். அதனால உங்களோட நம்பிக்கை இழக்காம படிக்கிற மாணவர்கள் வந்து படிங்க. படிச்சு உங்களோட டெஸ்ட் பேஜ் போடாம இப்ப அகாடமியில சேர்ந்து டெஸ்ட் பேஜ் போடுங்க. போ ஏன்னா நீங்க எவ்வளோக்குள்ள டெஸ்ட் போடுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேஜ் நீங்க போட்டிருந்தாலும் உங்களுக்கு டெஸ்ட்டை வந்து அதிகப்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு அது வந்து ஒரு அனுபவமா இருக்கும். எப்படிலாம் கொஸ்டின் கேட்டா எப்படிலாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவம் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, தோல்வி விட்டுறாம படிங்க. நீங்களும் கண்டிப்பா உங்களோட இலக்கு அடைவீங்க. இந்த நேரத்துல திரும்பி நான் சொல்லிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னுடைய ரிலேட்டிவ்ஸுக்கும் என்னுடைய பேரண்ட்ஸுக்கும் இங்க இந்த இங்க இருக்கிற டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நானும் இனிமேல் இந்த டீம்ல இணைஞ்சு என்னோட ஃபுல் சப்போர்ட்டை நானும் கொடுப்பேன்றதை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அருமையான நம்பிக்கை வார்த்தை கூறி காவல்துறை பணிக்கென முயன்று கொண்டு வரும் பல்வேறு இளைஞர்களுக்கு உங்களது ஒவ்வொரு கூற்றும் உந்துதலாக அமையும் என்பதில் ஐயமில்லை. நல்லதொரு உரை நிகழ்த்திய திரு ஆசிக் அவர்களுக்கு பாராட்டுக்கள்.